உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஏற்கனவே நாம் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அதாவது நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் வருண்குமார் ஐபிஎஸ், திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இந்த இரு தரப்புக்கு இடையேயான இந்த உரசல் குறித்து ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். தற்பொழுது இந்த அடுத்த கட்டத்தை தாண்டி நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒரு ட்விட்டர் கையாளக்கூடிய ஒரு சமூக ஊடகர், அவர் தமக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் ஒரு பதிவு இட்டதாகவும் இவ்வாறு செய்ய சொல்லி அவரை தூண்டியதாக இடும்பாவனம் கார்த்திக், அதே போல சாட்டை துரைமுருகன் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman ஆகியோர் மீது திருச்சி தில்லைநகர் காவல் நிலையத்தில் ஒரு புகாரை நேரடியாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அளித்ததன் பேரில் அந்த கண்ணன் என்ற ட்விட்டரில் அந்த பதிவை இட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள். இதையடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய சமூக ஊடக பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்ன சொல்லியிருக்குன்னா, தனி மனித தாக்குதல் கூடாது, தமிழ் தேசியத்தை பற்றின நல்ல பதிவுகளையும் ஆக்கப்பூர்வமான பதிவுகளையும் அதே போல தனி மனித தாக்குதல் இல்லாமல் கருத்தியல் ரீதியான பதிவுகளை மட்டுமே இட வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இது ஒரு புறம் இருக்க, இப்போ நம்ம இந்த காணொலியினுடைய அடிப்படை தேவை என்னவா இருக்குன்னா, நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டியிருந்தோம், ஒரு அரசியல் இயக்கம் அதே போல காவல்துறை என்பதெல்லாம் ஒரு நாட்டினுடைய சனநாயகத்தினுடைய தூண்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவைகளுக்கிடையே தனிப்பட்ட விரோத வெறுப்பு வெறுப்பு அரசியல் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல சனநாயகத்துக்கு, டெமோக்ரஸிக்கு அடிப்படை. சரி, நல்ல டெமோக்ரஸி ஜனநாயகம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்தியாவில் இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு புறம் இருந்தாலும் கூட, தமிழ்நாட்டில் தமிழர்கள் என்பவர்கள் அறத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது பொதுவாகவே இருக்கக்கூடியது. தமிழர்களுக்கு தனி குணம் உண்டு. இதனால் தான் பிற மொழியாளர்கள் கூட அவரை தாய்மொழியாக வீட்டில் தெலுங்கு பேசினாலும் கன்னடம் பேசினாலும் மலையாளம் பேசினாலும் என்ன மொழி பேசினாலும் அவர்கள் வந்து தாங்களும் தங்களையும் தமிழர்கள் போல காட்டிக்கொள்வதும், தமிழ் மீது அதிக பற்று கொண்டுள்ளதாகவும், தமிழை வந்து தமிழர்களிட விட அதிகமாக மேடைகளில் வந்து ஏற்ற இறக்கத்தோடு பேசுவதும், தமிழ் இலக்கிய கூட்டங்கள் நடத்துவதும், தமிழ் மாநாடுகள் நடத்துவதும் என்று பலவாறாக அவர்களே முன்வருவதற்கு காரணம் தமிழுக்கும் தமிழர்களுக்கு என்று ஒரு தனி குணம் உண்டு. எனவே தங்களையும் தமிழர்கள் போல அடையாளம் காட்டிக்கொள்வதற்காக அவர்கள் வந்து முனைகிறாங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சி. ஸோ தமிழ் மொழி மீது பற்று கொண்டவர்களாக பிற மொழியாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி, அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தமிழ் தேசியம் என்பது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆட்சியாள வேண்டும், தமிழர்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்கான ஒரு முழக்கமாகத்தான் 2009 ஆண்டுக்கு பிறகு தமிழ் தேசியம் என்பது ஒரு பேரெழுச்சியாக, ஒரு புறம் தமிழ் தேசிய பேரியக்கம் என்கிற கருத்தியல் ரீதியான அமைப்பும், இன்னொரு புறம் அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் இங்கே வந்து முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கருத்து தமிழ் மொழியினுடைய தொன்மையை பாதுகாக்க வேண்டும். தமிழ் மொழி வந்து இன்னமும் வந்து சிறப்பாக அனைவரும் பேசுமாறு செய்ய வேண்டும். எங்கும் வந்து குறிப்பாக தமிழ் வாழ்க என்று பெயர் பலகை வைத்தால் மட்டும் போதாது, தமிழை வாழ வைக்க வேண்டும், தமிழர்களை வாழ வைக்க வேண்டும். தமிழர்களுக்கு இங்கே வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இது தமிழ்நாடு. கர்நாடகாவில் கன்னடர்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும், அது தனியார் வேலைவாய்ப்பில் கூட முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் அங்கே வெளிப்படையாக வைக்கப்படுகின்றன. அந்தந்த மாநிலங்கள் தங்களுடைய பெரும்பான்மை மொழி கொண்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. இதுதான் உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு நியதி. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய வளங்கள் காக்கப்பட வேண்டும், தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள் வந்து கொள்ளையடிக்கப்படக்கூடாது, ஆறுகள் காக்கப்பட வேண்டும், மலைகள் காக்கப்பட வேண்டும். அதே போல் தமிழர்களுக்கு வந்து வாக்குகளுக்கு பணம் கொடுத்து குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காம அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான முயற்சியை செய்யுங்க என்கிற முனைப்போடு அதற்கு உதாரணமாக தாங்களே முன்னின்று ஒரு அரசியல் செய்து கொண்டு 36 லட்சம் வாக்குகளை தற்பொழுது பெற்று 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி ஒரு மிக முக்கியமான எதிர்க்கட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல தருணங்களில் அதிமுகவின் செயல்பாடுகளை விட ஒரு எதிர்க்கட்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் வலிமையாக இருக்கின்றன. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய கருத்தியல் ரீதியான ஒரு எதிர்ப்பு, ஒரு அதே போல மறுப்பு என்றால் இவர்கள் சொல்லக்கூடிய, இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க, மலையை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, மலையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது எவ்வளோ வேணாலும் உடைக்கலாம் அப்படின்னு இவர்களால் சொல்ல முடிவதில்லை. குறிப்பாக இந்த திராவிட அன்பர்களால், சகோதர சகோதரிகளால் அப்படி சொல்ல முடியறதில்லை. ஆற்றை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சொன்னால் ஆறெல்லாம் பார்க்க வேண்டியது பாதுகாக்க வேண்டியது இல்லைங்க, அது வந்து நம்ம மணல் தோண்ட தோண்ட அது வந்து தண்ணி வர வர மணல் வந்துக்கும் என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. அதே போல் வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல் நீங்கள் வந்து வாக்குகளை பெறுங்கள், மக்களை லஞ்சத்திற்கு கையூட்டுக்கு ஆளாக்கி அவர்களை வந்து கரப்டட் ஆக்காதீங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சொல்லுது. அதை மறுத்து அதெல்லாம் பரவாயில்லைங்க, மக்கள் பணம் தானே, மக்களுக்கு தானே திருப்பி கொடுக்குறோம், அதை நாங்கள் பணத்தை கொடுத்து தான் நாங்கள் வந்து தொகுதிகளையே விலைக்கு வாங்குவோம், அதனால் அப்படி என்று அவர்களால் வெளிப்படையாக சொல்ல முடியல. ஆக கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய, குறிப்பாக வந்து தமிழ் அப்படின்னு வச்சுக்கோங்கன்னா என்ன சொன்னாங்க, சங்க இலக்கியங்கள் எல்லாம் திராவிட இலக்கியங்கள் அப்படின்னு பேர் மாற்ற போறோம்னு சட்டமன்றத்திலே சொன்னாங்க. அதற்கு எதிராக தமிழ் தேசியம் குரல் கொடுத்த போது அதற்கு பின்வாங்கினாங்க. இல்லை இல்லை, இது திராவிட இலக்கியம்தான் என்று அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. ஏனென்றால் திராவிடம் என்பது இனம் அல்ல, திராவிடம் என்பது ஒரு மொழி அல்ல, திராவிடம் என்பது ஒரு வடமொழி சொல். தென்னிந்தியர்களை குறிக்க, குறிப்பாக தென்னிந்தியாவுக்கு சென்ற இழிநிலை அடைந்த பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகத்தான் மனுஸ்மிருதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மொழி, இனம் என்பதெல்லாம் கிடையாது. திரமிழா என்பது வேறு, திராவிடம் என்பது வேறு என்பதெல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லியாச்சு. திரமிழா என்கிற சொல் திரைமீழர் என்கிற அழகான தமிழ் சொல்லிலிருந்து வந்தது. திராவிடா என்கிற சொல் வந்து திராவிட என்கிற சொல் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து சமஸ்கிருதத்திலிருந்து வந்த சொல் என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. ராபர்ட் கால்வெல் போன்ற அறிஞர்களே அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, நான் அங்கிருந்தாப்பா எடுத்தேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி எதிலையுமே நீங்கள் வந்து தமிழ் தேசியர்கள் முன்வைக்கக்கூடிய எந்த ஒரு கருத்தையும் மறுத்தோ அல்லது அதை வந்து பொய் என்று சொல்வதற்கோ இவர்களால் இயலவே இல்லை. இதன் காரணமாக இவர்கள் பொய் பேசுகிறார்கள், குறிப்பாக சீமான் பொய் பேசுகிறார் என்று நிரூபிக்க வேண்டும். அதாவது அவர் பேசக்கூடிய கருத்தியல் பொய் என்று இவர்களால் நிரூபிக்க முடியல. அவர் முன்வைக்கக்கூடிய பேருண்மைகள் அவை வந்து பொய் என்று இவர்களால் உடைக்க முடியல. மாறாக சீமானே ஒரு பொய்யர் என்று நாம் கட்டிவிடுவோம் அப்படிங்கிறது தான் தொடக்கத்திலிருந்தே அவர் வந்து குறிப்பாக ஆமைக்கறின்னு சொன்னார். ஆமைக்கறி என்பது வந்து அது ஒரு இயல்பான ஒரு கறியாக தான் இருக்குது. சுவிட்சர்லாந்தில் குதிரைக்கறி இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு போனால் திராவிட அன்பர்களாக நிறைய பேர் இருக்காங்களா, அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க. கடமான் கறி இருக்கிறது. எனவே பல்வேறு விலங்குகள் கறிகள் உலகம் என்றுமே இருக்கின்றன அப்படிங்கிறது குண்டுச்சட்டிகள் குதிரை ஓட்டி கொண்டு போகிறது தெரியாது. கொஞ்சம் உங்கள் திராவிட இயக்கத்தில் திமுகவிலேயே சுவிட்சர்லாந்து நாட்டிலலாம் பணம் வச்சுருக்காங்க, பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணி வச்சுருக்காங்க, அங்கே வீடு வச்சுருக்காங்க, அங்கே சொந்தமாக விமானம் வைத்திருக்கக்கூடியவர்களும் திராவிட இயக்க கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஸோ கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் அங்கே இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க இந்த கறியெல்லாம் அங்கே இருக்கான்ட்டு. இப்போ குறிப்பாக இலங்கையில் பலாயிரம் கோடி ரூபாய் திமுகவை சேர்ந்த ஜெகத் ரக்ஷன் அவர்களே வந்து அங்கே வந்து முதலீடு பண்ணியிருக்காரு. ஸோ அவரை கேட்டால் சொல்ல போகிறார், அங்கெல்லாம் வந்து ஆமக்கறி இருக்கா அப்படின்னு கேட்டால் சொல்ல போகிறார். எனவே அவ்வாறு தங்கள் தலைவர்களையாவது கேட்டு பொது அறிவையாவது வளர்த்துக் கொள்ள வேண்டும் இந்த திராவிட சகோதர சகோதரர்கள் அன்பர்கள் அப்படிங்கிறத இந்த கோரிக்கை வச்சுக்கிறோம். ஸோ கருத்தியல் ரீதியாக இவர்கள் எந்த விதமும் உடைக்க முடியாதனால இது பொய்யர், சீமானே பொய் பேசுகிறாரு, சீமான் இயக்கத்தை சேர்ந்து பொய் பேசுகிறாங்க, அப்புறம் வேற என்ன சொல்றது? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக மக்கள் மத்தியில் எதையெல்லாம் சொன்னாலும் வந்து ஒரு அவப்பெயரை, கெட்ட பெயரை, ஒரு அவர்கள் புகழுக்கு களங்கம் விளைவிக்க முடியும்னு வந்து பார்த்தா ஒன்று தான். ஒன்று குடிகாரன்னு சொல்லலாம் ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் அவர்கள் வந்து பாலியல் ரீதியாக மோசமானவள் அப்படின்னு சொல்லலாம். வேற என்ன சொல்ல முடியும்? இங்கே இப்போ ஆணாக இருந்தால் போதையா சாமின்னு சொல்லலாம், பெண்ணாக இருந்தால் இவ வந்து அப்படிப்பட்டவோ இப்படிப்பட்டவோ என்று சொல்லலாம். ஸோ இதுதான். அப்போது இது போன்ற ஆயுதங்களைத்தான் இவர்கள் கையில் எடுக்கிறார்கள். சீமான் கட்சியை சேர்ந்தவர்கள் மது குடிக்கிறார்கள், அவர்கள் பெண் தொடர்பான வந்து அவர்கள் வந்து மோசமானவர்கள் என்பதைப் போலவே, அதே போல பொய் பேசுகிறார்கள் என்பதைப் போலவே தொடர்ந்து இந்த 3-4 குற்றச்சாட்டுகளை வைத்துக்கொண்டு 14 ஆண்டுகளாக கோலம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அன்பர்கள். பரிதாபத்திற்குரிய ஒன்றுதான். ஆனால் நம்ம ஏன் இதை சொல்றோம்னா, தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறோமே தவிர அவர்களுக்கு பதிலளிப்பதோ அல்ல அவர்களுக்கு கவுண்டர் கொடுத்து கொண்டிருப்பதோ நமது வேலையல்ல, அதற்கு அவசியமும் இல்லை என்றே நாம் எண்ணுகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட இந்த ட்விட்டர் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ஒரு யூடியூபரில் வந்து 4-5 யூடியூபர்ஸ் தொடர்ந்து காலையிலிருந்து இரவு வரை சீமானை பற்றியும் சீமானுடைய அவருடைய முன்னணியாக இருக்கக்கூடிய தளபதிகள் பற்றியெல்லாம் போராளிகள் பற்றியெல்லாம் இவர்கள் தொடர்ந்து அறப்போராளிகள் பற்றியெல்லாம் இவர்கள் தொடர்ந்து அவதூறு பரப்புவதே தொழிலாகவே கொண்டிருக்காங்க. அதில் ட்விட்டர் ஹேண்ட்லிங்கில் ஒரு 3-4 இருந்துச்சு. இப்போ வந்து புதிதாக நிறைய முளைத்திருக்கிறது. அது எப்படின்னா, ஒரே அலுவலகத்தில் 5 டேபிள் போட்டு 5 லேப்டாப்பு 5 மொபைல் வச்சுருப்பாங்க. 5 5 ஐடி வந்துட்டு அவர்களே தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பல பேர் வந்து ஒரு கருத்து பரிமாற்றத்தை சொல்வதைப் போல இவர்கள் தற்பொழுது புதிதாக தொடங்கியிருக்கிறார்கள். ஆக இந்த ட்விட்டர் ஹேண்ட்லிங்கில் சீமானுக்கு எதிராகவும் சீமானை பற்றியும் அவரது கட்சியினரை பற்றியும் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள், குரல் பதிவு இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குரல் பதிவை இட்டுக் கொண்டிருக்க மேலே எந்த நடவடிக்கையுமே இல்லை.
ஒரு நடவடிக்கை கூட கிடையாது. அது வந்து seeman அவர்களுடைய அவருடைய குடும்பத்தை பற்றியும், சாட்டை துரைமுருகன் குடும்பத்தை பற்றியும், அதே இடும்பாவனம் கார்த்திக் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியெல்லாம் காளியம்மாள் ஒரு கார் வாங்கிட்டார் என்று தொடர்ந்து ஏதாவது ஒரு வந்து அவதூறுகளை பரப்பிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்க, இந்த திராவிட உடன்பிறப்புகளுடைய அந்த சமூக ஊடகத்தை கையாள்பவர்கள் மீது எந்த நடவடிக்கையுமே இந்த காவல்துறை எடுப்பதில்லை. மாறாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு பையன் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ட்விட்டர் போட்டால் கூட அவனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே கைது செய்வது அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளாக, அதிலும் குறிப்பாக திருச்சி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர் மீது தொடக்கத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பல பகிரங்க குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வர்றாங்க. அதற்கு அவர் இன்னும் முழுமையாக வெளிப்படையாக மறுப்போ அல்லது அதை அவ்வாறு செய்யவில்லை என்றோ அது அவர்கள் குறிப்பிட்ட குற்றச்சாட்டு. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் இருந்தபோது ஃபாக்ஸ்கான் அந்த நிறுவனத்திற்காக குரல் கொடுத்த சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார். அவருடைய மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அந்த மொபைல் போனில் இருந்த குரல் பதிவுகள் வெளியே லீக் அவுட் ஆச்சு. அதற்கு பிறகு மீண்டும் வந்து திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். அவரது மொபைல் போன்கள் பறிக்கப்பட்டன. அவரது வாகனம் வந்து விபத்துக்குள்ளாக்கப்பட்டது. அவரது மொபைல் போனிலிருந்து நீங்கள் குரல் பதிவுகள் வெளியே லீக் அவுட் செய்யப்பட்டன. ஃபெலிக்ஸ் ஜெரல்டு மொபைல் வந்து வெளியே லீக் அவுட் செய்யப்பட்டன. அது ஃபெலிக்ஸ் ஜெரல்டு, சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன் கிட்டத்தட்ட எல்லாமே திருச்சி மாவட்ட காவல்துறை அந்த அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அதிகாரிகளால் தான் அவர்கள் கையாளப்பட்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சி வைக்குது. ஸோ இதற்கு வந்து மறுப்பு வந்து அரசாங்கமோ அல்லது வந்து காவல்துறையினுடைய உயர் தலைவர்களோ இதுவரை வெளிப்படையாக சொல்லாமல் இருக்காங்க. மாறாக இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வருண்குமார் அவர்கள் மீது ஒரு இந்த தம்பி வந்து எழுதியது தவறு, பிழை, அவ்வாறெல்லாம் எழுதவே கூடாது, அது தரமற்றது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கிறோம். ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர்களை அதை நம்ம வந்து அவ்வாறு செய்யக்கூடாது என்பதை வந்து ஒவ்வொரு தமிழ் தேசிய இளையோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், உறுப்பினர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இனி அவ்வாறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்கும். ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வருண்குமார் ஐபிஎஸ் ஐயா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சிறுவன் வந்து தம்மை பற்றி ஏதோ ஒரு குறையாக ஏதோ எழுதிட்டான்னு சொன்ன உடனே அவங்க பெற்றோரை அழைத்து அவரை வந்து அட்வைஸ் பண்ணார். அட்வைஸ் பண்ணி அந்த பையனுக்கு வந்து சரிப்பா இனிமேல் அப்படி பண்ணாத அப்படின்னு உங்கள் பேரண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சதை அவருடைய ட்விட்டர் பக்கத்திலேயே நம்ம பார்க்க முடிகிறது. ஆக இது போன்ற ஒரு தவறு பிழை செய்யக்கூடியவன் அவன் வந்து என்ன நோக்கத்தில் செஞ்சான் தெரியல, உணர்ச்சிவசப்பட்டு செஞ்சானா அவனை கூப்பிட்டு அறிவுறுத்தி இருக்கலாம், அல்லது அந்த கட்சி தலைமைக்கு சொல்லியிருக்கலாம். மாறாக அவனை கைது செய்வதும் அவ்வாறு இதுக்கு தூண்டியவர்களாக இடும்பாவனம் கார்த்திக்கும் அதே போல சாட்டை துரைமுருகனையும் seeman அவர்கள் மீதும் புகார் கொடுப்பது அப்படின்னு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி புகாராக தான் கொடுத்துருக்காரு, பர்சனல் ஒரு கம்ப்ளைண்ட்டாக தான் கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதன் அடிப்படையில் தான் தலைநகர் காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்து செய்கிறது. இப்போ நமக்கு வந்து தொடக்கத்திலிருந்தே இந்த ஆடியோ லீக், குரல் பதிவு லீக் ஆனது வந்து குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சி வைக்கிறாங்க வருண் ஐபிஎஸ் மீது. இல்லை, வருண் ஐபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலிருந்து ட்விட்டர் பக்கத்தில் நேரடியாகவே வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றின அதற்கு எதிர்மறையான, அதுக்கு வந்து எதிர்மறை என்று சொல்வதை விட அதுக்கு கவுண்டர் கொடுக்குறாரு, ரியாக்ட் பண்ணுறாரு.
ஸோ ரெஸ்பாண்ட் பண்ணுறத விட ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னுடைய சிட்டிங் ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடியவர் இப்படி வந்து ஒரு கட்சியைச் சேர்ந்தவர்கள் வந்து தொடர்ந்து அவருடன் இது போன்ற உரசல் போக்கான வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடிகிறது. தற்பொழுது ஒரு பர்சனல் கம்ப்ளைண்ட், தனிப்பட்ட முறையிலே அவர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்து நாம் அந்த பையன் அவ்வாறு ட்விட்டர் போட்டிருந்தான்னா சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்திகையும் seeman அவர்களையும் அந்த புகாரில் இணைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது கேள்வி வருது இல்லைங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவர் ஏற்கனவே கடந்த காணொலியில் சொன்னது போல நாம் தமிழர் கட்சியும் அவருடைய உறுப்பினர்களையும் அவர்கள் தம் மீது வந்து வைக்கக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் தன் தனிப்பட்ட முறையில் அவர் வந்து எடுத்துக்கொண்டு அவர்கள் எதில் அவங்க வந்து மாட்ட மாட்டாங்க அப்படின்னு இருக்கிறாரோ என்கிற ஐயத்தை வந்து ஏற்படுத்துது. இது வந்து ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இதே மாதிரி ஒரு நிகழ்வில் வந்து யாரோ ஒரு பையன் வந்து தன்னை பற்றி அதை கிண்டலாக பேசிட்டாங்க, அவர் வந்து கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. எனவே அவ்வாறு செய்திருக்கலாம், அல்லது அந்த பதிவை நீக்குமாறு கோரியிருக்கலாம். அந்த பதிவை ரிமூவ் பண்ணுறதுக்கு சோஷியல் மீடியாவில் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களை வந்து அப்யூஸ் பண்ணாலோ, புல்லிங் பண்ணாலோ, அல்லது த்ரெட்டனிங் பண்ணாலோ நீங்கள் வந்து அதை ரிப்போர்ட் பண்ணி நீக்கலாம். அல்லது அவர் ஒருவேளை உண்மையிலேயே வந்து அச்சுறுத்தலாக இருப்பவராக இருந்தால் காவல்துறையில் புகார் கொடுக்கலாம். அந்த அடிப்படையில் கூட வருண் ஐபிஎஸ் ஐயா செஞ்சுருக்காங்கன்னு வச்சுக்கலாம். நம்ம தவறுன்னு சொல்ல, ஒரு புகார் கொடுத்ததையே சொல்ல. ஆனால் புகார் அந்த கண்ணன் மீது மட்டும் கொடுத்திருந்தால் நம்ம வந்து அதை பார்க்கலாம். இவ்வாறு தூண்டினார்கள் என்று அவர்கள் மீது புகார் கொடுத்திருப்பதாக செய்தி வருகிறது. அது ஒருவேளை உண்மையாக இருந்தால் இது வந்து வருத்தப்படக்கூடிய ஒன்றாக தான் நம்ம பார்க்கிறோம். எனவே தமிழ் தேசிய அரசியல் என்பது இது ஏதோ வந்து தனிப்பட்ட ஒரு சின்ன ஒன்று ரெண்டு சில்லு வண்டுகள் வந்து இந்த ட்விட்டர் ஹேண்ட்லிங்லாம் கத்திட்டு கிடக்கும். ஸோ அவர்களை எதிர்ப்பதற்கான தேசியம் அல்ல தமிழ் தேசியம். கிட்டத்தட்ட 7 கோடி 11 கோடி மக்கள் உலகம் முழுவதுமே தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். அதிலும் தமிழ்நாட்டில் மட்டும் 2011-21 சர்வேயின் அடிப்படையில் தனித்தமிழ் பேசுகின்ற தமிழர்கள் வந்து 5 கோடிக்கு மேலே இருக்காங்க. ஸோ அவர்களுக்கான தேசியமாகத்தான் இங்கே தமிழ் தேசியம் என்பது பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய மொழி, இனம், அவர்களுடைய எதற்காகத்தான் பார்க்கப்படுகிறது, அதற்காகத்தான் தமிழ் தேசியம் வைக்கப்படுகிறது. தமிழ் தேசிய அரசியல் முன்வைக்கக்கூடிய, தமிழ் தேசிய இயக்கங்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் ரீதியான, மக்கள் சமூக ரீதியான, பொருளாதார ரீதியான அந்த கருத்தியலுக்கு வந்து அதை கவுண்டர் கொடுக்கிறது. அதில் பிழை இருந்தால் விமர்சனம் செய்வது, வாத விவாதங்கள் செய்வது வேறு. மாறாக தொடர்ந்து அவர்கள் மீது அவதூறு பரப்புகின்றவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் ஒரு ட்வீட் தப்பி தவறி ஒரு பையன் போட்டால் கூட அதை ட்ரேஸ் பண்ணி ட்ராக் பண்ணி அவனை கைது செய்து உள்ளே அடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து இந்த திராவிட கட்சியினுடைய திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது அப்படிங்கிறது இவர்கள் பாரபட்சமாக நடந்து கொள்கிறார்கள், ஒருதலைப்பட்சமாக நடந்து கொள்கிறார்களோ என்கிற ஐயத்தை மக்கள் மத்தியில் ஆழ ஊடுருவோம், ஆழ விதைக்கும் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே நம்ம இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கோம், அதனால அதெல்லாம் செஞ்சுட்டா மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறதுல ஏற்கனவே குறிப்பிட்டது போல சவுக்கு சங்கர் அவதூறு தான் பேசினார். அதில் வந்து மாற்று கருத்தில் அந்த அவதூறுக்கு என்ன தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். மாறாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இரண்டாவது ஒரு குண்டாஸ் போட்டு அவர் மீதும் ஒரு தனிப்பட்ட ஒரு தாக்குதலை ஒட்டுமொத்த தமிழக காவல்துறையினுடைய யாரோ சிலர் செய்கிறாங்க அல்லது அரசாங்கமே செய்வதாக வைத்துக் கொண்டாலும் கூட, இவர்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இந்த இளைஞர்கள் ஒரு புறம் பார்த்தா இன்னொரு புறம் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. இதே நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இந்த கண்ணன் என்பது ட்விட்டர் சமூக ஊடகர், சாட்டை துரைமுருகனும் சமூக ஊடகர், அதே போல இடும்பாவனம் கார்த்திக்கும் சமூக ஊடகர், இந்த பக்கம் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் சமூக ஊடகர், சவுக்கு சங்கரும் சமூக ஊடகர்கள் தான். இப்போ வெறுமனே கட்சியை கடந்து சமூக ஊடகர்கள் மீதெல்லாம் காவல்துறைக்கும் வெர்சஸ் சமூக ஊடகர்களுக்குமான ஒரு கிளாஷாகவும் இது போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அன்பர்களுக்கு நாளைக்கு அவங்களுக்கே ஒரு பிரச்சனைனா கூட இந்த சமூக ஊடகங்கள் வந்து குரல் கொடுக்க தயங்காது இல்லைங்களா? சமூக ஊடகர்கள் வந்து நிச்சயமாக அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பாங்க. ஒரு அநீதி அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டால் குரல் கொடுப்பாங்க என்கிற இந்த பாசிட்டிவ் தாட்டோடு யாராவது சிலர் வந்து பிழையாக செய்திருந்தால் அவர்களை வந்து அதை திருத்த முடியுமான்னு பார்க்கணுமே தவிர, அல்லது அவர்களுக்கு சொல்லித்தர எஜுகேட் பண்ணணுமே தவிர, இவ்வாறு எல்லா சமூக ஊடகர்களையும் வந்து சிறையில் பிடித்து தள்ளிக்கொண்டே இருப்பது, ஊடகத்தில் வந்து தங்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள், சுட்டிக்காட்டுபவர்கள் எல்லாம் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பது சனநாயகத்திற்கு உண்மையில் ஒரு அச்சுறுத்தலாகத்தான் அமையும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக நாம் பதிய வைக்கிறோம். எனவே இரு தரப்புமே, நாம் தமிழர் கட்சியும் அதே போல வருண் ஐபிஎஸ் அவர்கள் தரப்பும் வந்து இனியும் இதை வந்து பெரிதுபடுத்தாமல், பிளவுகளை பெரிதுபடுத்தாமல் அவரவர்கள் அவரவர்கள் பணிகளை செய்வது போல ஒருவருக்கொருவர் வன்மம் கொள்ளாமல், ஒருவருக்கொருவர் வந்து எதிர்ப்பு கொள்ளாமல் இருக்க வேண்டியது அவசியம் என்று அது முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஏற்கனவே கடந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். அதைத்தான் இப்பொழுதும் கூறுகிறோம். தனிமனித தாக்குதல்கள் நிச்சயமாக தவறு. அதே போல ஒரு கட்சி தனி மனிதர்கள் மீதான காவல்துறையும் வந்து தன்னுடைய அதிகாரத்தை, காவல்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகளும் தமது அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை வந்து தொடர்ந்து ஒரு குறிவைப்பது என்பது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சனநாயகத்திற்கு நல்லதல்ல. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.